Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். எல்லாருக்கும் இந்த வேளையில என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, எண்ணிய காரியத்தில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் நன்மையானதாகவே நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க மனசுக்குள்ள எண்ணி இருக்கிற நினைச்சிருக்கிற காரியங்கள் நிச்சயமாக வெற்றியில் முடிவடைய போகுது. ஆனா சூழ்நிலையை பார்க்கும்போது வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இருக்கும். ஏன்னா அந்த சூழ்நிலை வெற்றிக்கு நேர் ஆப்போசிட்டா இருக்கிற மாதிரி உங்க கண்ணுக்கு தெரியும். ஆனாலும் அந்த சூழ்நிலையை மாற்றி வெற்றி கிடைக்க ஆண்டவர் கிருபை பாராட்டுவாரு. வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் நம்ம யோசிக்கிறோம் இல்லையா, நடக்கணும், அதுவும் நன்மையானதாகவே நடக்கணும், அந்த காரியத்துல வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆசைப்படுவோம். ஆனா அதை பார்க்கும்போது, அந்த சூழ்நிலையை பார்க்கும்போது அந்த காரியங்கள் வெற்றியில் வாய்க்கிறதுக்கு சான்ஸே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கும். ஆனாலும் நீங்க ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அவருக்கு உங்க வழிய ஒப்புவிக்கும் போது கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நீங்க நினைத்த காரியத்தை வெற்றியில் முடிவடைய செய்வாரு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் பாருங்க, ஏதோ ஒரு நல்ல காரியம், அதாவது எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடு கட்டணும்னு நீங்க ஆசைப்படுறீங்கன்னு வைங்களேன். அந்த ஆசையை எந்த இடத்துல கட்டணும், எப்படி கட்டணும் அப்படிங்கிறத நீங்க மனசுக்குள்ள ஆசையோட நினைச்சு வச்சிருப்பீங்க. ஆனா நீங்க அந்த பிளான் வந்த உடனே உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். ஆனா அந்த ஆசை ஓகே தானா, இப்படி கட்டினா நல்லா இருக்குமா அப்படின்னு ஒப்பீனியன், அதாவது ஒவ்வொருத்தட்டியா போய் நீங்க வந்து என்ன செய்வீங்க, ஐடியா கேட்பீங்க. உங்க கூட உறவினர்கள்ட்ட, உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட, உங்க ஃப்ரெண்டு கிட்ட எல்லாத்துட்டையும் போய் ஐடியா கேட்பீங்க. இப்படி பண்ணுனா நல்லா இருக்குமா, இப்படி பண்ணுனா நல்லா இருக்குமா, இந்த நாள் பண்ணுனா நல்லா இருக்குமா, இதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்க உறவினர்கள் எல்லாத்துட்டையும் போய் கேட்பீங்க. ஆனா ஆண்டவர்கிட்ட கேக்குறீங்களா? ஏசப்பா எனக்கு இந்த காரியத்துல இந்த இடத்துல என் வீடை கட்டுனா நல்லா இருக்குமா, இல்லைன்னா இப்படி என் வீட்டுக்கு நான் இதெல்லாம் பண்ணுனா நல்லா இருக்குமா, இந்த நேரம் நான் வீடு கட்டுறது நல்லது தானா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்டிருக்கீங்களா?
சிலவங்க என்னன்னா கேட்பாங்க, ஆண்டவர் சித்தம் இல்லை, எனக்கு இந்த இடத்துல நீ பண்றது சித்தம் இல்லை அப்படின்னு சொன்னா வேற, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை எனக்கு எப்படி இருக்கு, நான் இதை பண்றேன் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. ஆனா பண்ணின பிறகு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துருந்தா புலம்புவாங்க. அதாவது ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்க மறந்தவர்களா மாறி போறாங்க. நம்ம வாழ்க்கையில ஒரு காரியங்கள் நடக்கணும், அதுவும் வெற்றியா நடக்கணும், நன்மையானதாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பணும்னா, ஆசைப்பட்டோம்னா, நம்ம நினைக்கிற அந்த காரியங்கள், எண்ணி இருக்கிற காரியங்களை ஆண்டவருக்கு ஒப்புவிக்கணும். மனிதன் போய் ஒப்புவிக்கிறது இல்லை, மனிதனுக்கு போய் மரியாதை கொடுக்கறது இல்லை. மனிதன் ஐயோ அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க இப்படி செய்து சொல்லிட்டாங்க, நான் அவங்க சொல்லதுக்கு நான் கீழ்ப்படியணும்ல, அப்படி இல்லை. மனிதனுக்கு கீழ்ப்படிகிறது இல்லைங்க, ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும். ஆண்டவருக்கு கீழ்ப்படிஞ்சு ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்க செவிகளை சாய்த்து அதன்படி நடப்பீர்கள் ஆனால் நீங்க எண்ணிய காரியத்தில வெற்றியை காண்பீர்கள். அப்படி இல்லை, என் மனம் போன போக்குல நான் பண்ணுவேன், எனக்கு பிடிச்சவங்க எதை சொல்றாங்களோ அதை தான் பண்ணுவேன், அவங்க வார்த்தைக்கு நான் என்ன செய்ய மாட்டேன், மறு வார்த்தை பேச மாட்டேன். ஆனா ஆண்டவருடைய சித்தம் என்னன்னு தெரியும், ஆனாலும் அவங்கள நான் எதிர்த்து ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முதன்மைத்துவம் கொடுத்து உங்க வாழ்க்கையில அவர்கள் மனிதனுடைய சொல்லுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவருடைய சொல்லை நீங்க மறுதளிப்பீர்களானால், ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படியாமல் போனீர்களானால் அங்கே நீங்க எண்ணிய காரியத்துல வெற்றி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ நம்ம வாழ்க்கையில நம்ம எண்ணின காரியத்துல வெற்றி கிடைக்கணும்னா ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிகளை சாய்க்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். இப்போ நெகேமியா பாருங்க, நெகேமியா ஒரு எருசலேம்ல மதில் வந்து இடிஞ்சதை நினைச்சு கவலைப்படுறாரு. அப்போ அத எப்படியாவது கெட்டணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. அந்த ஆசைக்கு எதிராக பல பயமுறுத்துதல் வருது, எதிர்ப்பு வருது. ஆனாலும் அவர் ஆண்டவர் மீது கொண்ட விசுவாசத்தை தளர விடவில்லை. ஆண்டவர் மீது விசுவாசம் வச்சிருந்தாரு. பாருங்க, ஐம்பத்தி ரெண்டு நாளையில அழகா அந்த மதில் கட்டப்படுது. ஆண்டவர்கிட்ட ஜெபம் செய்யறாரு, ஆண்டவற்றை ஒப்புவிக்கிறார், தெரியப்படுத்துறாரு. ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு நெகேமியாவுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்யறாரு.
நம்ம நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் வேணும் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்றோம். ஆண்டவரும் இத பண்ணுனா என்னுடைய சித்தம் இது மகளே, இது மகனே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கவராய் இருந்தால் ஆண்டவர் அங்க பிரியப்படுறாரு. இல்ல மனிதனுடைய வார்த்தைக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி மனிதனை நோக்கி ஓடும்போது அங்கே ஆண்டவர் வருத்தப்படுறாரு. வாழ்க்கையில ஆண்டவர் அவருடைய சாயலா நம்மளை படைச்சிருக்கிறாரு. அவர் விரும்புறது என் அருமையான மகள், என் அருமையான மகன் என்னுடைய வார்த்தைக்கு செவிகளை சாய்ங்க அப்படின்னு சொல்லிதான் விரும்புறாரு. நம்ம மீது அளவு கடந்த அன்பு இருந்ததுனால தானா அவருடைய சாயலா நம்மளை மாத்தினாரு. அவர் நினைச்சாரு நம்மள வேற சாயலா பிறவி செய்திருக்கலாம் அல்லவா? ஏன், எதனால? நம் மீது கொண்ட அன்பின் நிமித்தமாக. ஆனா நம்ம மனிதனுக்கு கொடுக்கிற அந்த முக்கியத்துவத்தை ஆண்டவருக்கு கொடுக்க மறந்தவர்களா மாறி போயிட்டு இருக்கோம். இன்றைய நாள்ல, இன்றைய காலகட்டத்துல மனிதனுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம், உறவுகளுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் நம்மளை உருவாக்கி அவருடைய சாயலா வணைஞ்ச ஆண்டவருக்கு கொடுக்க மறந்தவரா மாறி போறோம். என்னுடைய மகள் ஜீவனோடு வாழணும், என்னுடைய மகன் ஜீவனோடு வாழணும்னு சொல்லி அவருடைய ஜீவ சுவாசத்தை தந்து உயிரோடு நம்மளை வாழ வச்சுட்டு இருக்கிற ஆண்டவர் அவருடைய வார்த்தைக்கு செவிகளை சாய்க்க மறந்தவர்களா மாறிக்கொண்டு இருக்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. இது ஆண்டவருக்கு பிரியம் இல்லை. ஆண்டவருக்கு பிரியம் என்ன அப்படின்னா, அவருடைய வார்த்தைக்கு செவிகளை சாய்ச்சி அதன்படி நம்ம நடக்கும் போது நம்ம எண்ணிய காரியத்துல வெற்றியை கிடைக்க ஆண்டவர் கிருபை பாராட்டுவாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்டங்கள், ஏதோ ஒரு வேதனை, எண்ணி இந்த காரியங்கள் நன்மையில முடியாதா அப்படின்னு சொல்லி எண்ணி காத்திருக்கிற, விசுவாசத்தோட காத்திருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. அவங்க வாழ்க்கையில உங்க வார்த்தைக்கு செவிகளை சாய்த்து அதன்படி நடக்க அப்பா அவங்க ஆயத்தமா இருந்து அதன்படி நடக்க ஒப்புவிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அப்பா, நீங்க அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே, அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நீங்க என்னென்ன காரியத்துல வெற்றி கிடைக்க கிருபை பாராட்டுவாரு. அதுக்கு நீங்க ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிகளை சாய்ங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.